நம்மளை தேடி வந்திருக்காரு பாரு Murugan. மயில் ரூபத்தில் Murugan தெரியுதாருன்னு?
எங்க இருக்கு Murugan?
அந்த மயிலில் தான் இருக்காரு Murugan.
எங்க?
நல்லா பாரு, ஏதோ தேடிட்டு இருக்காரு பாரு.
தெரியுதா உனக்கு?
ம், தெரியுதே.
தெரியுதா? தலை இருக்குல்ல, தேடி இருக்குல்ல. எனக்கு ஒண்ணுமே தெரியலையா?
எவ்வளோ நேரம் இருக்காரு பத்தியா?
லைவு
Murugan ஓட ஆசீர்வாதம் கிடச்சிட்டோ. ம்
அப்படியே தோகை போட்டு ஒரு தோகை
ம்
எங்கேயோ பாம்பு வந்துருக்கு.
இல்ல
ம் ஏன்
பாம்பு
ஏதாவது பூச்சி சண்டை விட்டுருக்குண்டா? ஆமா,
இதை தேடிட்டே இருக்கு பாரு. என்ன தேடுதுன்னு தெரியலையே.
அது குட்டி தெரியுதா? ஒரு அந்த மயில் குட்டி தெரியுது நினைக்கிறேன்.
குட்டிலாம் அங்கே போயிட்டே.
இங்க பாருங்க, காக்கா வருது.
முருகா முருகா, திரும்புங்க திரும்புங்க திரும்புங்க.
திரும்பல திரும்பல திரும்பல.
முருகா முருகா.
ஒரே ஒரு ஆள் திரும்ப.
எவ்வளோ நேரம்? கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக நிற்கிது. கால் மணி நேரம் இருக்காதாருன்னு. ம், என்ன பார்க்குதுன்னு தெரியலையே. ரொம்ப அழகா அழகா திரும்ப பாரு.
தோகை எல்லாம் இங்க இருக்க மாருமா? ஆமா, தோகை.
ம், இங்கே சூப்பராக இருக்கு பாரு. தெரியுதாடா? கிட்ட போனால் ஆகுமாருன்னு. ஏன் அங்கேயே திரும்பிட்டு இருக்கு?
பாம்பு பாருங்க உங்களுக்கு.
மயிலேறி வந்திருக்கிறார் முருகர். Murugan நிற்கிறார் பாரு.
எங்க எங்க
Murugan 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 Murugan. ம்
கௌசிக தாத்தா இருக்காங்களே, அவங்க வந்து கும்பிடுறாங்க, அப்படியே
ம் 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 கும்பலான்னு ஓடர்னு கும்பிடாருன்னு சிரித்து விட்டார்.
கும்பிடுறாங்க.
தொகை விரித்து விட்டார் முருகா.
ஆடுமா.
<laughs>
தொகை போட வேணாங்குதே தொகை.
ம்.
எவர் எங்கேயாவது இருக்கான் பாரு. நம்ம வந்தோன்னே எல்லாம். ம்.
முருகா முருகா, கொஞ்சம் அரிசி எடுத்து வந்து போட தம்பி.
ம்.
அரிசி எடுத்து வந்து போடு. அருண், பயமாக வேற இருக்கே. முடியா முடியா, இங்கே எத்துடா.
போடுவா.
இது இங்கே குடி குடி தூக்கி கொடுங்க. குடுறா, நிறையா கொஞ்சம் குடுறா. அந்த அரிசி எங்கடா?
அங்க போட்டுருவா.
ம் ம் போ, கொண்டு போட்டுரு, கொண்டு போட்டுரு, கொண்டு போட்டுரு. போதும் போதும், கொண்டு போ.
எறும்பு.
ம்.
Murugan உக்கு அரோகரா சொல்லுங்க, லோக வரைக்கும் பார்ப்போம்.
நீ சொல்லு.
வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரான்னு சொல்லுங்க.
நீ சொல்லுமா.
டெய்லி வரும். இன்னைக்கு ரொம்ப நேரம் இருக்குது. டெய்லி வந்து சாப்பாடு வைப்போம், சாப்பிட்டுட்டு போவோம். Murugan எங்களையும் சுற்றி சுற்றி வராரு. அவங்க குட்டிலாம் நிறைய இருக்குங்க. 3 குட்டி இருக்கா தம்பி?
வீடியோல போக முடியுமா?
ம் ம்.
ஆ.
ஏய் தண்ணி ஆஃப் பண்ணு. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, சக்திவேல் முருகா, ஞானவேல் முருகா, முருகா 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 முருகா. ஏய்
ம், தண்ணிதாம்மா.
செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. எதையோ தேடிக்கிட்டு இருக்காரு. அழகா இருக்கு. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. அந்த ஓட்டு மேலே ஏறி உட்கார போதோ தம்பி?
ம்.
ஓட்டு மேலே ஏறி உட்கார போதோ
ம்.
முருகா?
ம்.
ம். ஏங்க சுற்றி சுற்றி வராரு? மறுபடியும் தோகை விரிக்க போதோ? மழை வந்தால் தோகை விரிக்கும். ம்.
மழையே வர முடியுது.
இல்லைன்னா ஏதாவது ஆபத்து வந்தால் தோகை விரிக்குமோ? இங்கே அரிசி போட்டால் சாப்பிடாம அங்கே போகுது பாரு.
ஓம் சரவண பவ. ம். வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் ஞானவேல் திருச்செந்தூர் முருகா பழனிமலை ஆண்டவா சுவாமிமலை முருகா எட்டுக்குடி முருகா. வெயில் வேற ஜாஸ்தி. அது குட்டிகளை காணோம்னு தேடுதா என்னன்னு தெரியல. போதுங்க, உள்ள போது உள்ள போது. நன்றி நன்றி நன்றி.
உட்காருமா. ஆ.